ஓ, இங்க எல்லாமே எப்படி இத்தனை பெருசு? இல்லனா நான் தான் மிகச் சிறியவனா? ஓ, அது சுப்சாக். அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்?
இங்கே என்ன நடக்கிறது?
ஓ, நிறுத்து சாமி, அது எங்க அண்ணன் டெட்.
பத்து.
டெட், நீ சீக்கிரம் வெடிக்க போகிறாய்.
நீ சிறிய இறைச்சி பஸ்.
ஆ, எனக்கு சாக்லேட் போட்டி கோமான் ஒத்துழைத்தது. என்ன நடக்குது?
நான் இதை செய்ய முடியாது.
அரே கடவுளே, அது ஒரு நகர்வின் கனவாக இருந்தது. நான் எங்கே இருக்கிறேன்? ஓ, நாம குக்கிங் சவாலில் இருக்கிறோம்.
நன்றி.
பேன், ஒரு நிமிடம். நான் ஏற்கனவே என்ன வேண்டும் என்று தெரியும். எனக்கு கொஞ்சம் வெஃபிள்ஸ் தயார் செய்து தாருங்கள், தயவு செய்து. லிட்டில் சாண்டி.
வீட்டுக்கார் உடனே செய்கிறார்கள். பாட்டி ஏற்கனவே சமைக்கத் தொடங்கிவிட்டார்.
ஆமா.
பாட்டி, அதை போதும்.
ஆம், என்னை பாட்டி என்று அழைக்காதே, ஏனெனில் நான் மனதில் பத்து வயது. நாம் எதையும் தயார் செய்ய வேண்டும். என்னோடையா ஏதாவது மறந்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். சரி, மாவு மாவை ஒரு கலப்பியில் ஊற்றவும். பின்னர் அதில் இரண்டு முட்டைகளை உடையுங்கள். கொஞ்சம் பால். பார்க்கலாம். அரை குறை. மிக ருசிகரமான வாபிள்ஸ் செய்வது எப்படி என்று நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். சரி, எல்லாத்தையும் ஒரு சிறப்பு கண்டெய்னரில் ஊத்தி அப்புறம் மாவை பிசையலாம். நம்ம பாத்திரமும் கையையும் அழுக்கப்படுத்தவே மாட்டோம். தயார். அதனை வியாஃபில் இரும்பில் ஊற்றிக்கொண்டு அதை மூடி சுட. ஆனால் அதற்கு முன் சுவை மற்றும் நிறத்திற்கு சில ஸ்கிட்டில்ஸ் சேர்க்க வேண்டும். வளரும்
ஒன்றையும் பற்றி.
உங்களால் காட்சி பொறுப்பாளர்களா? நீங்கள் நேசத்துடன் சமையல் செய்ய வேண்டும். அதை நீங்கள் செய்யவில்லை. இதோ பன்னி சிகட்டின் உள்ளே அது ஊற்றுகிறேன். மற்றும் கண்டிப்பாக சில ஜாம். இது செர்ரி ஜாம், ஆனால் திறக்க கஷ்டம். ஆ, நான் முடியவில்லை.
ஹம், நல்லது, காட்டில் நான் ஏறினேன்.
எனக்கு ஒரு யோசனை இருக்குது.
பழைய முறையாக செய்யலாம். ஆ, அதை போட்டா டேப்பால் திற.
என்ன? நான் அதை செய்ய முடியாது.
ஓ, நான் எங்கு இருந்தேன்? சரி, சரியாவே நினைவு வருகிறது. நான் ஒரு ஸ்குவீசரை பிடிச்சு சில ஜெல்லி பிழிஞ்சு எடுக்கிறேன். அது நம்முடைய ஒப்பிலில் வைப்போம். ஓ, சீராகவே இருக்கிறது.
ஓ, என்ன நடக்குது?
அலசேன் அல்ல.
சோம்பேறிகள்.
நீ நீங்களை ஓரியோ குக்கியாக நசுக்குங்கள்.
ஓ, மன்னிக்கவும், நான் ஓரியோ குக்கீகளை பையாளம் செய்தேன். பரவாயில்லை, இப்போது அதனை பால் மற்றும் ஓரியோ நொறுக்குகளுடன் கலக்க வேண்டும். நான் அதை நுடல்லா ஜாரில் செய்வேன். அதை மூடி குலுக்கும். குலுக்கு. நல்லது. அதை வொஃபில் அயரின் மீது ஊற்றுகிறேன். அதை சொதுப்புவோமா?
ஆஹா, என்னுடைய வாக்கை வெப்ப மண்டலத்தில இருந்து எடுப்போம். வாசனை அருமையாக இருக்கிறது. இது உண்மையான ஒரு சிற்பம். வாக்கை எடுத்துவிட்டு மகிழ்ச்சி தொடங்குவோம். அலங்கரிப்பது.
நாங்கள் இருக்கிறோம்.
எனக்கு ஸ்ட்ராபெரி சிரப் வேண்டும்.
அது ரொம்ப சுந்து. என்னிடம் என்ன இருக்கிறது? இது தயார் மனசுல உள்ளதா?
முடிந்தது.
மனுஷா, இது வேலை செய்யும் என்பதை நான் எண்ணவே இல்லை நண்பா. முடிந்தது. கொஞ்சம் வெப்பி கிரீம் மற்றும் மேல் ஒரு துண்டு.
பாட்டியும் நல்லாவே இருக்கிறார்.
ஆஹா, என்ன நறுமணம்! வாப்பிள் சம்பவமாகிவிட்டது போல் இருக்கிறது. அற்புதம்! அதை ஒரு தட்டில் போட்டு பரிமாறலாம். தூளான சர்க்கரை வாங்காமல் இருங்கள். அது இல்லாமல் எந்த பேக்கரி பொருட்களும் இவ்வளவு ருசியாக இருப்பதில்லை.
ஓனை வரும் மீது என்னுடைய வாஃபிளுக்கு சாக்லேட்டுகளை நான் தயார் செய்து வைத்தேன்.
நான் வெல்வதற்கு சிறந்த உணவை தயாரிக்க வேண்டும். சாக்லேட் சிலவற்றுடன் என்னிடம் சிறந்த வாய்ப்பு இருக்கும். உருக்கப்பட்ட சாக்லேட் அலங்கரிப்புக்கு சிறந்தது. அப்படியா? என் வாஃபிள் ஓரியோவால் தயாரிக்கப்பட்டது. நான் அதில் எழுதி வைக்கலாம். பேர்பக்கம் நாம் தொடங்கலாம்.
நான் மட்டும்தான் மீந்திருக்கிறேனா? போகலாம்.
சந்தி என்ன நினைக்கிறாள் என்று பார்ப்போம். நான் இதிலிருந்து தொடங்க விரும்புகிறேன். ஓ, இது வீட்டிலேயே செய்தது போல தெரிகிறது. மேலும் எனது விருப்பமான சேரி ஜாம். அது மிகவும் நல்லது. அடுத்து என்ன? இதை பார்ப்போம். பசிக்கிறது. இது எது? ஆஹா, ஸ்ட்ராபெரி சிரப்புடன் ரெயின்போ ஆப்பிள். இது ஸ்கிட்டில்ஸ்க்கு போல் சுவைக்கிறது. எனக்கு ரூம் பிடிக்கும். எனவே வெற்றியாளர் யார் என்றால் அதை ரெயின்போ ஆப்பிள் ப்ரோ சேஃபாக விடுங்கள்.
யார் செய்வார்?
வெற்றி எனக்கு தான். எனக்கு தெரியும் தான்.
பேபி சாண்டி ஏற்கனவே அவளின் ஓவியத்தை முடித்து வருகிறாள். பார்ப்போம். ஓ, வாழைகள். உண்மையா? அதை செய்ய வேண்டும் என்று தாட் நினைத்ததாக தோன்றவில்லை. ஓ, சரி, அவளுக்கு வாழைகள் வேண்டும். ஆகவே நாம் ஒரு வாழையை கொள்வோம். எனக்கு பரிந்து இல்லை.
அது
என்ன? இல்லை. சரி, அப்போ என்ன?
வணக்கம்
சகோதரி, இப்போது வாழைப்பழத்துடன் ஏதேனும் செய்வேன்.
ஓ, நீ கவனமா இருக்க முடியாமா? சரி, நான் சமைக்க ஆரம்பிக்கிறேன். சாண்டி ரொம்ப பசியா இருக்கிறாள். நாம் வாழைப்பழங்களை கொள்கலனில் வைத்து அவற்றை கட்டையாக வெட்டுவோம். உள்ளே வெறும் இடம் செய்ய வேண்டும்.
எவ்வளவு ருசியான வாழைப்பழம்!
சில சாக்லேட் உள்ளிடுவது.
இப்போது அதை ஓவனுக்கு அனுப்பலாம்.
நான் வாழைப்பழத்தின் ஒரு பகுதியை வெட்டி எடுக்க வேண்டும்.
செப்பட ஒரு ஸ்பூனின் உதவியால உள்ளே உள்ளதையெல்லாம் எடுக்கணும். அதை கொஞ்சம் ருசிக்கவும் முடியும். அதன் பிறகு நாங்கள் சாக்லேட் சிரப் மற்றும் கால் வைத்து சாக்லேட் சிரப் மற்றும் பால் ஊற்றுகிறோம். இப்போது ஒரு சிறிய மிக்சர் உதவியுடன் எல்லாவற்றையும் மெலிதாக விப் செய்கிறோம். சரி, வாழைப்பழங்கள் ஒரே நிறத்தை கொண்டுள்ளன.
ஓ, எவ்வளவு சுவையான மணம்!
அது என்ன செய்கிறது?
நான் ஒரு அற்புதமான சமைப்பு திட்டத்தை உருவாக்கி உள்ளேன். நான் வாழைப்பழங்களை நுடெல்லாவில் நனைப்பேன் மற்றும் ஒரு குச்சி. இதை பாருங்கள், நான் அதை ஒரு பலகையில் போடுகிறேன் மற்றும் நிச்சயமாக இனிப்பு சேர்க்க வேண்டும். நாங்கள் ஸ்கிட்டில்ஸ் ஜாம் தேவைப்படும்.
நான் பொதுவாக தயாராகவே இருக்கிறேன்.
இதை பார்த்து எவ்வளவு சுத்தமாக
உண்மையில்
பார்த்தாயா?
இருக்கிறது. செஃப், நீ என்ன?
பாட்டி,
நீங்க நல்லா தான் செய்கிறீங்க. உங்க பாட்டி அவர் உணவை முடிக்க போறார். இப்போ நம்ம ஸ்ட்ராபெரிக்களை தோல் சீவி உருகிய சாக்லேட் மேல் போடலாம்.
சூப்பர் கடலைன் தயாரிப்பு.
கொடிய தோவன் சர்க்கரை. இது மிக அருமா. செஃப், உங்களுடைய கருத்து என்ன? என்னிடம் இருந்து விலகி இருங்கள். நான் ஒரு சமையல் மாஸ்டர் பீஸ் உருவாக்குகிறேன். கிரீம் மற்றும் சில மார்ஷ்மெல்லோக்கள்.
ஒரு கூட முடிந்தது. And one those chocolate shake மத்தோடு வாழைப்பழம்.
எல்லாமே சுவாரஸ்யமாக தோன்றுகிறது. இதுவும் வாழைப்பழத்துடன். இத பரிசோதிப்போம். மார்ஷ்மெல்லோஸ்.
அதுவே.
இது ஒரு ஸ்மூத்தி. ருசியாகவும் உள்ளது. சரி, அடுத்ததற்கு போவோம். இது வித்தியாசமாக இருக்கிறது. கருப்பு வாழைப்பழங்கள். சரி, இத முயற்சிப்போம். சாக்லேட் மற்றும் ஸ்ட்ராபெர்ரி. அருமை. இங்கே என்ன இருக்கிறது? வேடிக்கை. நாம் அடியோடு முயற்சி செய்ய வேண்டும்.
பெரிய விருப்பமானது இனிப்பானதும் சுவையானதும் தான். சமையலர்கள் மற்றும் பாட்டியின் உணவுகள் அவ்வளவு நல்லதாக இல்லை. அதனால் நான் வெற்றியை கொடுக்கிறேன். என் சகோதரன்.
ஓ ஆமா,
வெற்றி எனக்கே. தாண்டி இருந்த ஒரு கடைசி வரைபடம். அவள் இப்போது என்னவென்று விரும்புகிறாள்? சீக்கிரம் சில்லா. வாவ், இவை சில்லா சிப்ஸ். நண்பர்களே, படுக்கையிலே அவற்றை சுவையுங்கள்.
அவர் அதை எப்படி செய்தார்?
யாருக்கோ மிட்டாய் செய்ய அறிந்தவர். நான் என்னுடைய பேயான்று மிட்டாய் செய்தேன்.
நான் குழந்தையாக இருந்தபோது தினமும் லாலிபாப் சுண்டேன். எனவே நான் சாண்டிக்கு அதை போல செய்வேன். சர்க்கரை தண்ணீரை தொடங்கி இருக்கிறோம் மற்றும் நிச்சயமாக கரமேலை சொக்கு திராட்சைகள் தேவைப்படும். இதோ அதை ஆழ்த்துகிறேன். அருமையாக இருக்கிறது.
என்னிடமே ஒரு சிறந்த யோசனை உள்ளது. குழந்தைகள் விரும்புவார்கள்.
எல்லாமே ஒளிவு பளிப்பாக இருப்பதால் மேலும் நிறமிப்பு சேர்க்க போறேன்.
பறக்காமல் அயராதே. வா, அற்புதமான நிறம். இப்போ நான் அனைத்து பொருட்களையும் அரை பந்து மாதிரியான செண்பகியில ஊற்ற போறேன்.
எனக்கு ஒரு கிரிக்கெட் போட்டி தேவை.
நான் இது உலர்த்த போறேன். நான் இங்க என்ன செய்கிறேன் என்று நீமன் பார்க்கிறீர்களா? ஆம், தாங்கள்.
அருமையானதா?
இது சிறப்பாக இருக்கிறது. நீ என்ன செய்கிறாய் பாட்டி? நீ அதிர்ச்சி அடைந்தது? நானும் அதிர்ச்சி அடைவேன். அதை சென்று நான் வெல்லவில்லை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. நான் சில மார்ஷ்மெல்லோக்களை சேர்க்கப் போகிறேன். நான் அதை வெட்டி மொட்டுக்கள் சாப்பிடு.
அதை என் மோசமான ஐஸ்கிரீமை ஒட்ட வைக்கவும்.
சேடி பாட்டியின் பெட்டியை விரும்புவாள். அது அருமை அல்லவா?
கூல். நீங்க புரியல, எனக்கு ருசி நல்லா இருக்கும்.
எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்துள்ளது. எனக்கு தோன்றுகிறதே, இந்த தொட்டி நன்றாக இருக்கிறது. ஆனால் மீன்கள் இல்லாமல் இருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும். சரி கோல்டி, சமையலுக்கு தொட்டி எடுத்து செல்வேன். நான் எப்படியான திருப்பி தரக்கூடும். சரி, நீரை அகற்றி மேலும் கமி பந்துகளை சேர்ப்போம்.
ருசியானது.
அப்படி என்றால் போகலாம். இப்போது நாங்கள்
நம்ம எல்லாவற்றையும் உருப்படுத்த போகிறோம்.
அற்புதம்.
எல்லா சுவைகளும் இணைந்திருக்கும் வகையில் நன்றாக கலக்க வேண்டும்.
அதிசயமாயிருக்க போகிறது.
நேரத்தை பெறுங்கள்.
ஓய், நான் முட்டாள் போல உங்களை பார்த்தால் என்ன? என்ன செய்யப்பட வேண்டும் என நான் அறிவேன். நீங்கள் பார்ப்பீர்கள். ஓ ஓ, இது உறைந்து விட்டது. நான் என்ன செய்வேன்?
அது பற்றி நாம் அடுத்த நடவடிக்கை எடுக்கணும்.
மருமகனே, நமக்கு நேரம் ஆகாது. நீ இதை சற்றே வேகமாக முடிக்க முடியுமா?
ஆஹா, ஆனா என்ன செய்வதென்று தெரியவில்லை. சரி, என்றால் இங்கே நிறைய பொருட்கள் இருக்கின்றன.
ஓ
இது என்ன? சரி, முதலில் இதை கியூட் என்னும் ஒன்றை காண்போம். இது ஜெல்லி மீன் போல தெரிகிறது.
பார்த்ததற்கு நன்றி.
சுவைத்து பார்ப்போம்.
அனைத்தையும் பார்க்க.
நீங்கள் அற்புதமாக செய்தீர்கள். இது மிகவும் சுவையாக உள்ளது. சரி, வித்தியாசமான லாலிபாப் பக்கம் திரும்பி இருக்கிறேன். ஹூம், இது ஏன் இவ்வளவு பெரியது மற்றும் கனமாக உள்ளது? ஆஃப், எனவே சுவை மிகுந்திருக்கலாம். அழகான வாசனை. நான் கண்ணாடியை சுவைச்சிட்டேனா?
அன்றி
ஓ, அத வேணாம். பாருங்க, இந்த பூக்கள் ரொம்ப அழகா இருக்கு.
அன்றி.
சீக்கிரம் முயற்சி செய்ய வேண்டும். வாவ், இதழ்கள் மார்ஷ்மெல்லோ, மத்தியிலே கரமேலைஸ்ட் திராட்சைகள் இருக்கின்றன. அது உண்மையில் அசத்தலாக இருக்கிறது.
அது கடைசி இல்லை. இந்த இரண்டு விஷயங்களில் எதை தேர்வு செய்ய?
வாங்கலாம். மற்றும் பாட்டி வென்றுள்ளார்.
ஓ, என்ன? யார்? நானா? நான் வென்று விட்டேன்.
கைஸ், இந்த சவாலை பிடிச்சதா? அப்போ இதற்கு லைக் பண்ணுங்க மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.